ஒருத்தன் சம்பாதிக்கிறதுனுடைய முதல் நோக்கம் நீ ஆபீஸ்ல வேலை செய் சொந்தமா கடை வச்சிரு என்னமா நீ மேனேஜர் ஆயிரு அல்லது கூடிய ஆளாயிரு முதல் நோக்கம் சம்பாதிப்பதற்கு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் அடித்து சொல்லுகிறேன் கோடி ரூபாய் இல்லாவிட்டாலும் கூட ஒரு கோடீஸ்வரன் என்ன வாழ்க்கையை வாழ்றானோ அல்லா அந்த புள்ளைக்கு தருவோம் எழுதி வச்சிக்கோங்க பெருமானார் சொல்லுகிறார்கள் இஸ்ட் அல்லா நான் சம்பாதிக்கிறது கூலி வேலையாக இருந்தாலும் அல்லா யாருட்டையும் கையேறக்கூடா உன்கிட்ட மட்டும்தான்

அந்த அறிவு பயன்படவே பயன்படாது